இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான தக்காளி தோசை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி அஞ்சு வரமிளகா, ரெண்டு பல் பூண்டு போட்டு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டேன். இதை வந்து நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
ஒரு நாலஞ்சு தோசைக்கு ஆகிற மட்டும் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை நல்லா சின்ன சின்னதாக பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். அந்த டைமில் சீரக மிளகு ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த கன்சிஸ்டன்சி வரணும், அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போது நம்ம dosa ஊற்றலாம். dosa சட்டி வச்சு dosa சட்டி நல்லா சூடாயிடுச்சு. இந்த டைமில் நம்ம dosa ஊற்றலாம். Dosa ஊற்றியாச்சு. இந்த டைமில் நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம்.
சுவையான தக்காளி தோசை ரெடி ஆயிடுச்சு.